எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய தேசாந்திரி என்ற நூல் குறித்து பேசுவதற்கு ஆசிரியர் தகுதி தேர்விற்கான பயிற்சி மாணவி செல்வி பா.சிவ ஆர்த்தி அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சிவ ஆர்த்தி. எஸ்.ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் எழுதிய தேசாந்திரி என்னும் நூல் குறித்து காணலாம். தேசாந்திரி என்னும் இந்த நூலானது பயண கட்டுரைகளின் தொகுப்பாக அமைந்துள்ளது. தேசாந்திரி என்பது பயணி, அதாவது யாத்ரிகனை குறிக்கக்கூடியதாக உள்ளது. ஐயா அவர்கள் தான் மேற்கொண்ட பயணங்களினுடைய அனுபவமாக ஒவ்வொரு இடங்களை பற்றி ஒவ்வொரு கட்டுரைகளிலும் குறிப்பிட்டுள்ளார். அந்நூலின் தொகுப்பே தேசாந்திரி. இந்த தேசாந்திரி என்னும் இந்நூலானது ஆனந்த விகடனில் வெளிவந்துள்ளது. ஐயா அவர்களின் குறிப்பிட்ட நூலாகவும் அமைந்துள்ளது. பயண இலக்கியம் அப்படின்னாலோ இல்ல பயண கட்டுரைகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலோ அது வாசிக்கும் பொழுது கொஞ்சம் ஒரு கடினத்தன்மையோடு இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது எப்படி அப்படின்னா, ஒரு உரைநடையாக இருந்தாலுமே அதோடைய வருடங்கள், அந்த புது புது பெயர்கள் ஒரு மாதிரி இருக்கக்கூடியதா இருக்கும். படிப்பதற்கு ஒரு எளிமையானதா எனக்கு பட்டதில்லை. ஆனா ஐயாவுடைய அந்த பயண கட்டுரையானது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நான் வாசிக்கும் போது தெரிந்து கொண்டது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு எளிமை, அந்த புத்தகத்தின் அந்த கட்டுரைகளுடைய தொகுப்பை பார்க்கும்போது ஒரு எளிமையானதா இருந்தது, உரைநடை வடிவில இருந்தது. ஒரு பயண கட்டுரையை வாசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியே எங்கேயுமே இல்லை. ஏன் அப்படின்னா அழகா ஒவ்வொரு தலைப்புகள் கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் தொடக்கமே எப்படி அமைஞ்சது அப்படின்னா, அதுக்கு பொருத்தமான, அந்த கட்டுரைக்கு பொருத்தமான கவிதையை கொடுத்துதான் அப்படியே தொடங்கி இருந்தாங்க. அந்த கட்டுரைகள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, ஐயா அவர்கள் நேர்ல சென்று தான் அனுபவத்துல கண்டிருக்கக்கூடிய அந்த செய்திகளை கொடுத்ததோடு மட்டும் இல்லாம அதை எப்படி அவர் உணர்ந்தாரோ, அந்த பயணத்தின் வழியாக பயணம் போகும் பொழுது ஒவ்வொரு இடங்களுக்கும் செல்லும் பொழுது மனதுல எப்படியெல்லாம் உணர்வுகள் எழுந்ததோ அதை அப்படியே பதிவு பண்ணியிருந்தாங்க. நம்ம வாசிச்சு பார்க்கும் பொழுதே எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மளும் அவங்களோட அப்படியே பயணிக்கிற மாதிரியும், அந்த உணர்வு நம்ம பயணம் நேர்ல செஞ்சிருந்தோம் அப்படின்னா நமக்குள்ள எப்படி அந்த உணர்வுகள் ஏற்பட்டிருக்குமோ அதை வாசிக்கும் பொழுது இந்த அனுபவத்தை நிச்சயமா பெறலாம். அது மட்டும் இல்லாம ஒரு கவிதை நடையில இருந்தது. நிறைய உவமைகள் எல்லாமே பயன்படுத்திருந்தாங்க. அப்புறம் ஒவ்வொரு கட்டுரைகளையும் நிறைவு செய்யும் பொழுது எப்படி இருக்கும் அப்படின்னா, அலைவோம் பிரிவோம் அப்படின்னு சொல்லிட்டு அழகா நிறைவு செஞ்சிருப்பாங்க. அந்த கட்டுரைகளுடைய இறுதியில ஒரு முடிவு உரை, அதுல இருந்து என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் முடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி சிறுவர்களுடைய உணர்வு தான் எனக்கும் இருந்தது, இது மூலமா இதை தெரிஞ்சுக்கிட்டோம், வரலாறுன்றது இப்படி புத்தகங்களோட மட்டும் பார்க்கக்கூடியது அல்ல.
அது நேர்ல வந்து சென்று பார்க்கக்கூடியதாகவும் வந்து அமைஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கட்டுரைகளின் வழியாகவும் அந்த ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு விஷயத்த வந்து தெரிவுபடுத்துற மாதிரியும் வந்து அமைஞ்சிருக்கக்கூடியதா வந்து இருக்கு. மொத்தம் வந்து 272 பக்கங்கள் கொண்டதாக அமைஞ்சிருக்கு. 41 கட்டுரைகள் வந்து இந்த தேசாந்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நூல்ல பயண கட்டுரை தொகுப்புல வந்து அமைஞ்சிருக்கு. ஐயா அவர்களை பத்தி எல்லாருமே வந்து சொல்லியிருப்பாங்க. ஐயா அவர்கள் வந்து பல்வேறு விருதுகளை பெற்றவர். அது மட்டும் இல்லாம நவீன இலக்கிய எழுத்தாளர், கட்டுரை, சிறுகதை, நாவல், நாடகம், அதுக்கப்புறம் திரைப்படம் குறித்து, ஊடகம் குறித்து இந்த மாதிரி பல்வேறு தளங்கள்ல வந்து பயணிக்கக்கூடியவரா இருக்காங்க. இவருடைய வந்து முழு நேர எழுத்தாளரா வந்து அமைச்சிருக்காங்க. 100க்கும் மேற்பட்ட நூல்களை வந்து எழுதியிருக்காங்க. தாகூர் விருது, பெரியார் விருது, சஞ்சாரம் என்னும் நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது, இயல் விருது, தமிழக அரசினுடைய சிறந்த நூலுக்கான விருது அப்படின்ற மாதிரி நிறைய விருதுகளும் பெற்ற பெருமைக்குரியவர். அச்சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கிய இதழ்ல ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்காங்க. பழைய தண்டவாளம் அப்படின்னு சொல்லக்கூடிய கதை தான் அவருடைய முதல் கதையா அமைஞ்சிருக்கு. இது கணையாளி அப்படின்னு சொல்லக்கூடிய இதழ்ல வந்து வெளிவந்திருக்கிறதா இருக்கு. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய தேசாந்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பயண கட்டுரைகளின் தொகுப்பானது ஆனந்த விகடன்ல வந்து வெளியிட்டு இருக்கு. அந்த பயண கட்டுரைகள் அப்படின்னு சொல்லக்கூடியதுனாலும் அப்ப பயணம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து போகணும், நம்மளும் போய் நாலு இடங்கள்ல பார்க்கணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற உணர்வு அவங்களுக்குள்ள எப்ப வந்துச்சு அப்படின்னா எல்லாருக்கும் இருக்கிறது போலதான் சிறு வயதுல இருந்தே வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்றாரு. எப்படி வந்து சிறு வயதுல இருக்கும் பொழுது நமக்குள்ளேயும் வந்து பல்வேறு கேள்விகள் வந்து எழும். நம்மளும் எப்படா வளருவோம், இது மாதிரி பெருசா ஆவோம், நிறைய வந்து விருப்பத்தோட வந்து செய்வோம், நம்மளுக்கு ஒரு சுதந்திரம் வந்து எப்ப கிடைக்கும், ஏன் அப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, இவங்களை போல இருக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் நிறைய தோணும். அதே போல ஐயாவுக்கும் ஒரு 7-8 வயது அப்படி இருக்கும் பொழுது ஜன்னலின் வழியாக அந்த உலகத்தை வந்து பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது அவருக்குள்ள என்ன தோணுது அப்படின்னா அந்த வெயில் வந்து படுது. அந்த வெயில் படும் பொழுது அந்த சூரிய ஒளிக்கதிர்கள் வந்து எப்படி எல்லா இடத்துலயும் வந்து பரவி இருக்கோ அதே போல வந்து எல்லா இடங்களையும் நம்மளும் வந்து சுற்றி பார்க்கணும், இந்த ஆகாசத்தை போல வந்து நம்மளும் எல்லா இடங்கள்ல வந்து பயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. பொதுவா எழுத்தாளர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒண்ணு மழை பிடிக்கும், இல்ல நிலவை தான் வந்து அதிகமா பேசக்கூடியதா வந்து நம்ம பார்த்திருக்கோம். ஆனா ஐயா அவர்களுடைய அந்த பயண கட்டுரைகளினுடைய தொகுப்புல அந்த முதல் வந்து இதுல கடல் அளவு வெளிச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டுரையில என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, வெயில் தான் என்னுடைய முதல் தோழன், வெயில் எனக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. வெயில் எனக்கு மிகவும் பிடிக்கும்னா எப்பயுமே வெயிலை பத்தி வந்து பிடிக்கும் சொல்லி நம்ம அதிகமா கேள்விப்பட்டிருக்கோம். மழை அந்த மாதிரிதான் பிடிக்கும்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா சூரியனை வந்து அதிகமா புகழ்ந்து யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நிலவை வர்ணிச்சது போல வந்து சூரியனை வந்து வர்ணிச்சிருக்காங்க. ஆனா ஐயா அவர்கள் எடுத்தோடனே வந்து வெயில் தான் என்னுடைய முதல் தோழன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப 7-8 வயசுல அந்த வெயில அந்த சூரியனை அவருக்கு பிடிச்சிருந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது மற்ற கவிஞர்கள்ல இருந்து இது மாறுபட்டதா, ஒரு எழுத்தாளர்கள்ல இருந்து இது மாறுபட்ட உணர்வா வந்திருந்தது. ஏன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அதான் அந்த வெயில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா அவர் உணர்ந்திருக்காரு அப்படின்னா அது எல்லா இடத்துலயும் நிறையக்கூடியதா வந்து அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு இதுலயும் வந்து அந்த ஒளி கதிர்கள் வந்து படும் பொழுது அவர் எப்படி உணர்ந்திருக்காரு அப்படின்னா ஒவ்வொரு உவமைகளா வந்து சொல்லிட்டே வருவாரு. அது ரொம்பவும் அழகாக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த வெயில் தான் வந்து அவருடைய தோழனாகவே வந்து கொண்டிருக்காரு. ஏன் அப்படின்னா அது போலவே எல்லா இடங்களையும் வந்து பயணம் பண்ணணும், நிறைஞ்சிருக்கணும் அப்படின்றாங்க. அந்த இருள் அப்படின்னு சொல்லக்கூடியது எப்படி அவருக்கு அமைஞ்சிருக்குன்னா ஒரு பகைமை போல அமைஞ்சிருக்கு. அந்த சாயங்காலம் வரும் பொழுது அந்த இரவு நேரங்கள்ல அவர் எப்படி வந்து உணர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வீடே ஒரு தீ பெட்டி போலவும் அங்க இருக்கக்கூடிய அந்த வீட்டுல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் உறுப்பினர்கள் எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னா தீ குச்சிகள் போலவும் வந்து அவர் உணர்ந்திருக்கிறதாக வந்து சொல்லியிருக்காரு. இருள் அப்படின்னா அந்த இரவு அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு பகைமை போல அந்த வெயில்ல இருந்து ஒரு மாறுபட்டது போல வந்து அவர் உணர்ந்திருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து கன்னியாகுமரியில வந்து அவரு பயணம் வந்து மேற்கொள்றாங்க. அதாவது இந்த ஆரம்ப பள்ளியில சுற்றுலா மாதிரி கூட்டிட்டு போகவும் அந்த ஏன் வந்து கடல் அளவு வெளிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல் கட்டுரைக்கு தலைப்பு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கன்னியாகுமரி கடலிலே சூரியன் வந்து உதிக்கும் பொழுது அந்த பரவி இருந்த இருள் எல்லாம் வந்து விலகி அந்த கடல் முழுவதும் வந்து வெளிச்சம் பரவி இருக்கு அப்படின்றது சொல்லுவாங்க. அந்த கடல் அளவு அந்த வெளிச்சத்தை பார்க்கும் பொழுது அவருக்குள்ள வந்து ஒரு ரொம்ப ஒரு மகிழ்ச்சி அப்படின்ற மாதிரி வந்து ஏற்படுது. அதனாலதான் வந்து வெயில் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப தன்னுடைய பயணத்தை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு என்ன காரணம், ஏன் வந்து பயணங்கள் வந்து மேற்கொள்ளணும்னு தனக்கு ஏற்பட்டுச்சு, ஏன் பயணத்தை வந்து நான் மேற்கொண்டேன், இந்த இடங்கள் எல்லாம் வந்து ஏன் சுற்றி பார்க்கணும்னு வந்து தோணுச்சு அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் சிறு வயதுல ஏற்பட்ட இந்த வெயில் தான் வந்து இந்த பயணத்தை வந்து தொடங்கி வச்சதுக்கு முதல் காரணம். எப்ப தொடங்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, தன் நடுநிலை பள்ளி வந்து படிக்கும் பொழுது எப்படின்னா அவங்களுடைய அந்த வீடுக்கு அருகில் இருக்கக்கூடிய கிராமங்கள்ல வந்து போய் பார்க்கக்கூடிய வழக்கத்தை வந்து கொண்டிருக்காரு. அப்படியே வந்து பயணங்கள் வந்து அப்படியே தொடர வந்து ஆரம்பிச்சு. அதாவது வெயில்ல இருந்து அவர் என்ன கற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம் அப்படின்னா, தன் இயல்புல அலைந்து திரிவது அப்படின்னு சொல்லி அந்த பரவும் இடங்கள் எல்லாத்துலயுமே வந்து உவமைகளை வந்து பயன்படுத்தி இருப்பாங்க. அடுத்து அந்த ஜன்னல் வழியாதான் அவர் பாக்குறதுனால வந்து ஜன்னலை விட்டு தாண்டி போக முடியல, அந்த கம்பிகளை விட்டுட்டு அது போல பரவ முடியல அப்படின்றது உணர்ந்தனால அந்த ஜன்னல்கள் எல்லாம் சாளரங்கள் எல்லாம் இரக்கமற்றவை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அடுத்து அந்த சின்ன வயசுல வந்து வித்தை காட்டக்கூடிய கரடிக்காரன் அவங்க எல்லாம் வரும்போது இந்த வியாபாரிகள் எல்லாமே வந்து ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் வந்து நகர்றாங்க. நம்ம சின்ன பிள்ளையில வந்து யோசிச்சுட்டு இருப்போம், 6 வயசு 7 வயசு இருக்கும்போது இவங்க வந்து இங்க விக்கிறாங்க, அடுத்து எங்க போவாங்க, இவங்க இப்படி இருக்கா அப்படி இருக்கா எப்படி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் தோணும். இந்த பறவை எங்க இருந்து வருது, இதுக்கப்புறம் பறந்து போய் வந்து எங்க இருக்கும், இது வீடு எங்க இருக்கும் அப்படின்ட்டு. அதே போலதான் வந்து எல்லா சிறுவர்களுக்கும் சிறுமியர்களுக்கும் ஏற்பட்ட அந்த உணர்வு தான் வந்து என்னை வந்து பயணம் வந்து போக வச்சுது, இந்த தேசாந்திரின்ற நூலை எழுத வச்சுது அப்படின்றத முன்னாடி இருக்கக்கூடிய அந்த முதல் கட்டுரையிலேயே வந்து சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு தலைப்புகளும் வந்து அருமையாக இருக்கும். என்ன விஷயத்த சொல்லுதோ அதுக்கு வந்து அழகா வந்து ஒரு தலைப்பு கொடுத்திருப்பாங்க. ஒவ்வொரு நிறைவுலையுமே வந்து அலைவோம் திரிவோம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சாராநாத்தில் ஒரு நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது கட்டுரை பார்க்க போறோம். இந்த சாராநாத் அப்படின்னு சொல்லக்கூடியது புத்தரோட நெருங்கிய தொடர்பு கொண்டது. ஏன் அப்படின்னா புத்தர் வந்து அங்கிருந்துதான் புறப்பட்டு பிரார்த்தனை எல்லாம் வந்து செய்யக்கூடிய பிரசங்கம் செய்த வந்து இடம் அப்படின்னு சொல்றாங்க. இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய இந்தியாவிலேயே வட பக்கத்துல காசிக்கு 20 கிலோமீட்டர் வந்து தொலைவுல இருக்கக்கூடிய இடம் தான் சாரநாத். அங்க ஒரு நாள் வந்து தங்குறாங்க. அது இரவு பொழுதாக வந்து அமைஞ்சிருக்கு. அந்த இடம் வந்து ஒரு பௌத்த தலம். ஏன்னா புத்தர் அப்படின்னாலே பௌத்த மதம் தழுவியவர் அப்படின்னு சொல்ல ஒரு பௌத்த தலமாக வந்து விளங்குது. இந்த பௌத்த தலம் வந்து இந்தியாவில இருக்கக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற வந்து தலமாகவும் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்க அந்த பௌத்த ஸ்தூபி தூண் இருக்கு இல்லையா, அது வந்து அமைஞ்சிருக்கு. அது வந்து எப்படி எவ்வளவு வருஷங்கள் பழமையானது அப்படின்னு பார்த்தோம்னா 1000 ஆண்டுகள் வந்து பழமையானதா வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு இது பண்றாங்க. அந்த இடத்த பார்க்கும் பொழுது போகும் பொழுது 1000 வருடங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பழமை கொண்ட இடத்துக்கு தான் நம்ம வந்து இப்ப பயணிச்சுட்டு இருக்கோம், பயணப்பட்டுட்டு இருக்கோம். இது வந்து புத்தர் நடந்து போனா அந்த பாதை, அப்ப வந்து அந்த அந்த காலத்துல வந்து இப்படி எல்லாம் வந்து இருந்திருக்கும். இன்னும் வந்து இது வந்து தனி இயல்புல இருந்து மாறல. ஏன்னா அது வந்து நல்ல ஒரு கிராமமாக வந்து அமைஞ்சிருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து அவ்வளவு தூரம் வந்து அவங்க புலங்கள் அந்த இடத்த கொஞ்சம் பேர் தான் வந்து இருக்கிறாங்க, அதெல்லாம் சொல்றாங்க. அடுத்து வந்து அந்த ஒவ்வொருடைய காலத்தினுடைய உணர்வையும் சொல்றாங்க. அது வந்து பனி நிறைந்த பொழுது, ஆனா மக்கள் எல்லாம் வந்து வேலைக்கு செல்றதுக்கு முன்னாடியே அந்த விடியற் காலையிலேயே அங்க இருக்கக்கூடிய பூங்காவிலே பிரார்த்தனை கூட்டத்துக்கு சொல்றாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. சோ இதன் வழியா என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அந்த காலத்தினுடைய ஒரு பழமையை தெரிஞ்சுக்கிறோம், வரலாறை தெரிஞ்சுக்கிறோம், இப்ப அது வந்து என்னவா இருக்குது, அடுத்து வரலாற்று தலங்கள்லாம் என்ன அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து சுற்றுலா போகும் பொழுது எப்படி எல்லாம் நம்ம போகணும், ஏதாவது ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா அதை பத்தி கொஞ்சமா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போனோம் அப்படின்னா அந்த இடம் வந்து எப்படிப்பட்டது, அங்க என்ன வந்து புதுமை வந்து நிறைஞ்சிருக்கு, என்ன அங்க இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதெல்லாம் இன்னும் வந்து நம்ம நுணுகி ஆராய்ஞ்சு பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவருடைய ஒவ்வொரு கட்டுரைகளை வாசிக்கும் போது தெரியுது. அதுல வந்து அந்த ஒரு பௌத்த துறவி வந்து பேசியிருக்கிறது மூலமா ஒரு தத்துவமானது வந்து வெளிப்படும். என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம்னா கற்கள் வந்து சிறப்பு கொண்டது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அது விசித்திரமானது, மலையில இருந்து பிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு மலையில இருந்து அந்த தண்ணி பட்டு பட்டு அரிப்பு ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த கற்கள் எல்லாமே வந்து உருவாகும். அப்ப கற்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு பழமையானது அப்படின்றதையும் சொல்லலாம். அதுவும் காலங்கள் பல கடந்தது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா செதறி போய் வந்து அமைஞ்சிருக்கும். அப்படி செதறினாலும் அதுக்குள்ள வந்து எந்த ஒரு வித்தியாசமும் வந்து தெரியாது. வடிவமேனா முன்பின் வந்து முரண்படலாம். மற்றபடி எந்த பொருள்களும் வந்து உள்ளேயும் வந்து எதுவுமே வந்து இருக்காது. எல்லாமே கற்கள் போல, பெரிய கல்லா இருந்தது சின்ன சின்ன கற்களாதான் வந்து இருக்கும், ஏன்னா மணல் துகள்கள் போல இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து நம்ம பூஜ்ஜியம் இதோட எப்படி வந்து நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னா, பூஜ்ஜியம் வந்து எப்படி சொல்றோம் அப்படின்னா உள்ள ஒண்ணுமே வந்து இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றோம். அது மதிப்பற்றதுன்னு சொல்லலாம். ஆனா அது எந்த இடத்தோட வந்து சேருதோ அதுக்கு ஏத்த மாதிரி அதோடைய மதிப்பு வந்து அதிகம் அப்படின்ற மாதிரியான ஒரு தத்துவமும் வந்து இங்க வெளிப்படக்கூடியதா இருக்கு புத்தர் துறவியின் வாயிலாக. அடுத்து அங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஊரினுடைய கொஞ்சம் தொலைவிலே வந்து ஒரு பெரிய புத்த சிலையும் அதை சுற்றி 1000 வந்து சின்ன சின்ன புத்தர்களுடைய சிலையும் வந்து அமைஞ்சிருக்கதா வந்து சொல்றாங்க. அப்ப அங்க வந்து அதை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிறுமிகள் தன்னுடைய அறியாமையினால அதை என்ன பண்றாங்க அப்படின்னாலும் அந்த வயிற்றினுடைய பிழைப்புக்காக என்ன பண்றாங்கன்னா அதை சிதைச்சிட்டு வந்து உடைச்சிட்டு வந்து இங்க வந்து சுற்றுலா பயணிகள் வர்ற எல்லாருக்கிட்டையும் வந்து பணத்துக்காக வந்து அதை விற்கக்கூடிய ஒரு நிலைமையும் இருக்கு. இங்க அந்த அறியாமையும் வந்து வெளிப்படக்கூடியதா வந்து ஆசிரியர் பதிவு பண்ணி. அடுத்து இருள் என்பது குறைந்த ஒளின்றாங்க. இருள் அப்படின்னாலே ஒளியே வந்து இல்லை அப்படின்னு சொல்லிதான் நம்ம எடுத்துக்கிறோம். ஆனா பாரதியார் சொன்ன அந்த வரிகளை வந்து முதல்ல கொடுத்துதான் அந்த சாரநாத்தில் ஒரு நாள் ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவர் போனதே வந்து அந்த இரவு நேர பயணம் தான் வந்து செஞ்சிருக்காங்க. அதனால இருள் என்பது குறைந்த ஒளின்னு ஆரம்பிச்சு. அப்ப இருள் என்பது வந்து ஒரு ஒளி அற்றதுன்னு சொல்ல முடியாது, அது குறைந்த ஒளி அப்படின்ற மாதிரி பொருள் நம்ம எடுத்துக்கலாம். மூன்றாவது என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கூந்தல் கிணறு. கூந்தல் கிணறு அப்படின்னா ஒண்ணும் இல்ல, இது வந்து நல்ல தங்காயினுடைய கதையை வந்து அடிப்படையாக கொண்டதா வந்து இந்த பயண கட்டுரையானது அமைச்சிருக்கு. விருதுநகர் மாவட்டத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்து அந்த ஊர்ல இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவுல அர்ச்சனாபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நதியினுடைய கரையில அமைஞ்சிருந்தான் அர்ச்சனாபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரு. இந்த ஊரினுடைய இந்த ஊர்ல வந்து நல்ல தங்காள் கிணறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிணறு இருப்பதாக வந்து சொல்லப்படுது. அந்த கிணறை வந்து ஏன் ஆசிரியர் போய் பார்க்கணும் நேர்ல அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு எழுத்தர், அந்த எழுத்தர்கிட்ட பேசிட்டு அந்த கிளர்க் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த கிணத்துல வந்து வந்து முடி, அந்த நல்ல தங்காளினுடைய முடியானது வந்து தெரியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் வந்து இல்லாம அங்க கடவுள் வந்து அந்த உயிர் பிச்சு கொடுத்தாருன்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அப்ப அந்த கடவுள் வந்து எங்க இருந்து அவங்களுக்கு எல்லாம் வந்து உயிர் கொடுத்தார் அப்படின்றத பாக்குறதுக்காண்டி அந்த ஒரு ஆசையில போகணும் அப்படின்றது வந்து சொல்லியிருப்பாங்க ஆசிரியர். ஆனா இந்த கட்டுரை அடுத்து மேலும் மேலும் வாசிக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன தெரியும்னா, அந்த கிராமத்தினுடைய சூழல், அந்த பெண்களினுடைய நிலை, நாட்டுப்புற அந்த கதைகள், அங்க இருக்கக்கூடிய நம்பிக்கை, இந்த மாதிரி வந்து எல்லாமே வெளிப்படும். நல்லத்தங்காள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா இன்றைக்கும் ஒரு சில இடங்கள்ல, ஏன் பல்வேறு இடங்கள்ல கூட வந்து அந்த பெண்களை வந்து இன்னும் கொஞ்சம் துயரங்கள்லாம் வந்து சந்திச்சுட்டுதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வந்து அந்த ஒட்டுமொத்த பெண்களினுடைய அந்த காலகட்டத்தினுடைய குறியீடாக தான் வந்து நல்லத்தங்காள் வந்து பார்க்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நல்லத்தங்காள் கதை அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம்னா, அவங்களுக்கு வந்து ஒரு வறுமை, அந்த வறுமையினால தன்னுடைய அண்ணன் வீட்டுக்கு தன்னுடைய 7 குழந்தைகளோட வந்து வர்றாங்க. வந்தா அந்த அண்ணி மூலி அலங்காரி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க படுத்துற கொடுமையினால அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கிணற்றிலேயே வந்து பிள்ளைங்களையும் தூக்கி போட்டுட்டு தானும் வந்து இறந்து போயிடுறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட வந்து வேட்டைக்கு போயிருந்த அந்த அண்ணன் அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த அண்ணிய வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, மொட்டையடிச்சு மூக்கு அறுத்து இந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்க. அதுக்கப்புறம் தானும் வந்து அந்த கிணத்துல விழுந்ததா போட்டுருக்கு. அப்படி விழுந்ததுக்கு அப்புறம் கடவுள் அவங்க எல்லாத்துக்கும் வந்து உயிர் கொடுப்பதா வந்து அந்த நாட்டுப்புற கதையானது வந்து நிலவுது. இப்ப அந்த நல்லத்தங்கால் கிணற சுத்தி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த குழந்தைகள் 7 குழந்தைகளை வந்து உருவங்களா வந்து சேர்த்து வச்சு மக்கள் வணங்கக்கூடிய அந்த ஒரு நம்பிக்கையும் வந்து அங்க நிலவுது. ஆசிரியர் காணும் போது வந்து ஒரு பெண்ணினுடைய கூச்சா வந்து எப்படி எழுது அப்படின்னா, கூந்தலை தான் காண வந்தீங்களா, அந்த கிணத்துக்குள்ள வந்து அவங்க நல்லத்தங்களுடைய கூந்தலை வந்து காண வந்தீங்களா, அப்படி வந்து கிடையாது. அவ வந்து ஒரு பெண் வந்து பட்டிருக்கக்கூடிய துயரத்தை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணினுடைய அந்த ஒரு பெண்ணியத்தை பேசக்கூடியதா கூட அமைஞ்சிருக்கு அப்படின்னு இது சொல்லலாம். அடுத்து வந்து பெண்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, குடுக்குற வரையும் எல்லா வேலையும் வந்து செய்யறதுக்கு வந்து ஒரு ஏதுவான ஆளு. அதே போலதான் வந்து கிணறும். எப்படி பெண்கள் வந்து வேலையை எதுவும் செய்யாம அவங்களால பயன் ஒன்றும் இல்லைன்னா எப்படி ஒதுக்கப்படுதோ அதே மாதிரிதான் வந்து இந்த கிணறும் வந்து தண்ணி வர்ற வரையும் பல நினைவுகளினுடைய ஊற்றாக வந்து அமைஞ்சிருக்கும். இதே அந்த கிணத்துல தண்ணி இல்லை அப்படின்னா யாரும் பயன்படுத்த மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணினுடைய நிலையோட கிணற்றினுடைய நிலையும் வந்து ஒப்பிட்டு வந்து பார்க்கப்பட்டிருக்கு. அடுத்து ஒரு 3 கிணறுகளை ஆசிரியர் வந்து முக்கியமானதா சொல்றாங்க. ஒண்ணு என்னன்னா, ஜாலியன் வாலாபாக் நடந்த அந்த படுகொலை நடந்த கிணறு, அங்கிருந்து கிணறு. இன்னொன்னு பாப்பாத்தியம்மாள் கிணறு, அடுத்து நல்லத்தங்கால் கிணறு அப்படின்னு சொல்லிட்டு 3 கிணற்றை பத்தியும் பேசுறாங்க. ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த இடத்துல வந்து இருந்த கிணறு வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா, அந்த படுகொலைக்கு வந்து ஒரு சாட்சியா வந்து இருக்கக்கூடிய கிணறு. அது அந்த ஒரு வரலாறு நடந்ததை வந்து ஆசிரியர் வந்து சொல்றாங்க. அந்த ஆங்கிலேயர்களினுடைய துப்பாக்கி தோட்டாக்கள் வந்து தொலைச்சு இன்னும் அந்த மரணத்தை அவங்க செஞ்ச படுகொலையை வந்து அதை நினைவூட்டக்கூடியதா இருக்கு. அந்த சுதந்திர போராட்டத்தை வந்து நினைவூட்டக்கூடியதா வந்து அமைச்சிருக்கு.
பாப்பாத்தியம்மாள் கிணறு அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா சதி, உடன்கட்டை ஏறுதல். அது வந்து நம்மளுடைய தமிழ் சமூகத்துல வந்து இருந்தது, இந்தியாவில இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சான்றா வந்து இந்த பாப்பாத்தியம்மாள் சொல்றாங்க. என்ன பாப்பாத்தியம்மாள் யாரு அப்படின்னு சொல்லி வந்து கேட்டா, தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு பெண். இந்த பெண்ணினுடைய கணவர் வந்து இறந்து போனதுக்கு அப்புறம் இவங்களையும் உடன்கட்டை வந்து ஏற்றுவதற்காக அவங்களுடைய உறவினர்கள் வந்து கூட்டிட்டு போயிருந்திருக்காங்க. ஆனா அந்த பெண்ணுக்கு வந்து அதுல விருப்பம் வந்து இல்லை. அந்த வழியா வந்து சென்றிருக்கக்கூடிய ஒரு ஆங்கிலேய பிரபு அவங்க தான் இவங்களை வந்து காப்பாத்திருக்காங்க. காப்பாத்துனதுக்கு அப்புறம் அந்த சமூக மக்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இவங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த பிரபுக்கிட்டயே வந்து உதவி எல்லாம் வந்து வாங்கி அதுக்கப்புறம் அப்படியே வந்து கிறிஸ்தவராக வந்து மாறி மக்களுக்கு வந்து சேவை செய்த விருப்பம் வந்து கொண்டுட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவங்க வந்து அந்த பகுதியில் திருநெல்வேலியில வசிக்கக்கூடிய பாளையங்கோட்டை பகுதியில் வசிக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு குடிநீர் வழங்குவதற்காக ஒரு கிணற்றை வந்து வெட்டி கொடுத்தாராம். இவங்க வந்து பொதுநல பணியில வந்து நிறைய செஞ்சிருக்கிறதுனால அந்த மக்கள் எல்லாம், அங்கிருந்த மக்கள் எல்லாம் செல்லமாக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குளோரி அப்படின்னு சொல்லக்கூடிய பேரு, ஆசிரியர் இங்க அகல்யா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பாப்பாத்தியம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு அன்போடு வந்து அழைப்பாங்கன்னா. அதனால அந்த கிணற்றுக்கு பாப்பாத்தியம்மாள் கிணறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயர் வந்தது அப்படின்ற ஒரு தகவலை வந்து இதன் மூலமா தெரிஞ்சுக்கிறது. அடுத்து நல்லதங்காள் கிணறு. இந்த மூன்று முக்கிய கிணறுகளையும் ஆசிரியர் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அப்ப ஒரு பயண கட்டுரை அப்படின்னும் பொழுது இப்ப நம்ம நாவலை எடுத்துக்கிட்டாலோ இல்ல வேற ஏதாவது எடுத்துக்கிட்டாலோ இந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு வந்து பார்க்கலாம். ஆனா ஒரு பயண கட்டுரையில இந்த மாதிரி வந்து ஒரு ஒப்பீடு தெரியுது, உவமை தெரியுது, கவிதைகள் எல்லாத்தையும் வந்து அழகா கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய தகவல்கள், அதனோடு தொடர்புடைய பிற தகவல்களையும் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. வேற அந்த இடத்த மட்டும் தெரியாம எப்படி வந்து போகலாம், அங்க என்ன மாதிரி எல்லாம் நம்ம வந்து பார்க்கணும், எப்படி வந்து நம்மளை தயார்படுத்தி கொண்டு போகணும் அப்படின்றதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்காங்க. நிறைய வரலாற்று தகவல்களும் இதுல வந்து உள்ளடங்கியிருக்கு. நான்காவது கட்டுரை என்ன அப்படின்னா தேசாந்திரி புத்தகத்திலே ஐந்தாவது கட்டுரையாக அமைச்சிருக்கு. இது பாட புத்தகங்களுக்கு வெளியே அப்படின்னு சொல்லி. எப்பயுமே நம்ம படிக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா புத்தகத்துல என்ன இருக்கோ அதுதான் படிச்சுட்டு போய் வந்து பரீட்சை எழுதக்கூடியதா ஒரு வழக்கம் இருக்குது. பரீட்சை எழுதுனதுக்கு அப்புறம் அதை மறந்துடுவோம். ஆனா அப்படி இருக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுல வந்து வரலாற்றை வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா பாட புத்தகங்களுக்கு வெளியே தான் வந்து வரலாறை வந்து தேடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் அப்படின்னா சரித்திரம் வரலாறு என்பது அது கடந்து போன வந்து காலம், இறந்து போனது, எப்பவோ எங்கேயோ நடந்தது, அதை தெரிஞ்சு நம்ம இப்ப என்ன பண்ண போறோம், நடந்து முடிஞ்சிருச்சுல அப்படின்னு சொல்லி வந்து நம்ம நினைச்சுக்கலாம். ஆனா அது நடந்து முடிஞ்ச கதை தான். ஆனா அந்த கதையினுடைய வேகமும் அந்த உச்ச நிலையும் அந்த உணர்வுகளும் வேணா குறைஞ்சிருக்கலாம், வீரியம் வேணா இப்ப குறைஞ்சிருக்கலாம். ஆனா இன்றும் அதோட தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்பு தான் வந்து இது. அதனால கட்டாயமாக அந்த வரலாற்றை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு புத்தகத்துல படிக்கிறதோட விடாம அடுத்து வந்து வேற புத்தகங்கள்ல நேர்ல இந்த மாதிரி எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய செய்திகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல நம்மளுடைய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரயில் நிலையத்துக்கு அடுத்தாப்புல இருக்கக்கூடிய மணியாச்சி ரயில் நிலையம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரயில் நிலையத்தையும் அந்த சுதந்திர போராட்டத்துல வந்து அது எப்படி ஒரு முக்கியமான நிகழ்வா வந்து அந்த ரயில் நிலையம் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்றத பத்தி ஆசிரியர் விரிவா பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம வரலாற்றுல வந்து சாமானியர்கள் எல்லாமே அந்த கடைநிலை மக்களுடைய அந்த அவங்களுடைய பங்கானது வந்து இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வரலாறு அப்படின்னாலே ஒரு அரசர்கள் பேசக்கூடியதா இல்ல ஒரு முதல் நிலையில இருக்கக்கூடிய ஒரு மக்களை பேசக்கூடியது மட்டும் வந்து கிடையாது. அங்க எல்லாருமே அந்த சமூக மக்கள் எல்லாரும் வந்து சேர்ந்துதான் வரலாறு. அதனால இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு அப்படின்றதையும் சொல்றாங்க. இது பொதுவான கருத்தா இருந்தாலும் ஜெர்மானிய கவிஞரும் வந்து இதை ஆதரிச்சு வந்து கவிதைகளும் எழுதியிருக்காரு அப்படின்றதையும் இந்த கட்டுரையை வாசிக்கிறது மூலமா தெரிஞ்சுக்கிட்டு. அடுத்து மணியாச்சி ரயில் நிலையத்துக்கும் வரலாற்றுக்கும் வந்து என்ன தொடர்பு கொண்டது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஸ் படுகொலை வந்து நடைபெற்ற இடம்தான் வந்து இந்த மணியாச்சி ரயில் நிலையம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது மதுரையில இருந்து நெல்லை வந்து போற வழியில கோவில்பட்டிக்கு வந்து அடுத்தாப்புல இருக்கக்கூடிய ஒரு ரயில் நிலையம் தான் இது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்து ஆஷை யார் வந்து படுகொலை செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வாஞ்சிநாதன். வாஞ்சிநாதன் என்ன பண்ணினார் அப்படின்னா அந்த ஆஷை வந்து கொலை பண்ணார். எதுக்கு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம்னா, யாரெல்லாம் வந்து சுதந்திர போராட்டத்துக்கு வந்து சுதந்திர போராட்டம் பண்றாங்களோ அவங்கள வந்து வந்து ஒடுக்குறாரு. அது கடுமையான தண்டனைகள் எல்லாம் வந்து கொடுத்து அடக்குமுறைகள் எல்லாம் வந்து செஞ்சு அதை எதிர்த்து வந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம்னா கொலை செய்யறாங்க. அதுக்கு வந்து தூண்டுகோல் யாரு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம்னா நீலகண்ட பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தருடைய தூண்டுதல்னாலதான் அவர் வந்து அந்த மாதிரி வந்து கொலை வந்து பண்ணாங்க. கொலை பண்ணிட்டு அடுத்து அவர் என்ன பண்ணினார் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம்னா அவரும் வந்து இறந்து போயிடுறாங்க, தற்கொலை வந்து செஞ்சு இறந்து போயிடுறாங்க. அது மூலமா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம்னா, அதுக்கப்புறம் அந்த ஆஷினுடைய மனைவிக்கும் வந்து கிழக்கிந்திய கம்பெனி வந்து எந்த உதவியும் வந்து செய்யப்படலை அப்படின்றதும் தெரியுது. அதே போலதான் இங்க வாஞ்சிநாதனுடைய மனைவிக்கும் வந்து எந்த உதவியும் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லி தெரியுது. ரொம்ப போராடிதான் வந்து உதவிகள் எல்லாத்தையும் வந்து அவங்க வாங்குனாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்கள் என்ன அப்படின்றதும் அந்த கட்டுரையில் தெரியக்கூடியதா வந்து அமைஞ்சிருக்கு. சுதந்திர போராட்டத்துல வந்து முக்கியமான இடங்கள் வந்து என்னென்ன அப்படின்றதையும் ஆசிரியர் நேர்ல போய் பார்த்திருக்காங்க. அதை குறிப்பிட்டது சபர்மதி, தண்டி, வேதாரண்யம், ஜாலியன் வாலாபாக் படுகொலை, மணியாச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான இடங்கள் எல்லாம் ஆசிரியர் நேர்ல சென்று பார்த்திருப்பதா குறிப்புகள் வந்து இருக்குது. அதனால கட்டுரை அதாவது வரலாறு அப்படின்னு சொல்லக்கூடியதை வந்து ஒரு கடந்த காலத்து புலனாய்வு வந்து செய்யறது. அதனால நேர்ல கண்டு பாட புத்தகங்களுக்கு வந்து வெளியில தேடி அதை முழுமையா வந்து மாணவர்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும்.
இவருடைய இந்த புத்தகத்தின் வழியா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பயணங்களை வந்து நல்லா முழுமையா ரசிச்சு அந்த உணர்வுகளோட வந்து நம்மளும் பயணப்படணும். எந்த இடத்துக்கு போறோமோ அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி அதை பத்தின சில தகவல்களை வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஒரு பயண கட்டுரை அப்படின்னா வந்து இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்துக்கும் வந்து எளிமையா இருக்கும். எல்லாரும் வந்து விருப்பத்தோட வந்து அதை வாங்கி வந்து படிப்பாங்க. இது மூலமா நிறைய வந்து செய்திகளை வந்து தெரிஞ்சுக்கலாம். வெறும் இந்த இடத்துக்கு போகணும், அந்த சாப்பாடு அப்படின்றது மட்டும் வந்து இல்லாம அதனுடைய வரலாறு, கலாச்சாரம், இந்த இடத்தினுடைய பண்பாடு, இந்த மாதிரி வந்து நிறைய வந்து தெரிஞ்சுக்க முடியுது. இன்றைக்கு பயண இலக்கியங்கள் எல்லாம் வந்து ஆய்வெல்லாம் வந்து செஞ்சு எழுதக்கூடிய வழக்கமும் இருக்கு. வாசிச்சு பாருங்க, எளிமையா இருந்தது. இதுதான் என்னுடைய அனுபவம்.
நன்றி.
நன்றி.
நன்றி. சிறப்பாக அந்த வரலாறு குறித்து, பயணத்தின் வழியாக அறிந்து கொள்ளக்கூடிய வரலாறு குறித்து, இன்னும் சொல்லப்போனால் அந்த நூலுக்குள்ளேயே ஒரு பயணம் அழைத்து சென்றது போல, ஏன்னா அடுத்து என்ன நம்ம பார்க்க போறோம்னா என்றெல்லாம் சொல்லி மிக அழகாக எடுத்துரைத்து பேசிய சிவ ஆர்த்தி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.